இந்த தலைப்பிட கடைசி பகுதிக்கு வாரன். கஃப்லா நடக்கிறதுக்கான காரணங்கள் என்ன? முதலாவது காரணம் அல் ஜஹல் பி ஹகாஇக்கல் உமூர்ன்னு சொல்லி அதாவது எந்த விஷயத்தினுடைய உண்மை நிலை என்ன என்றதை நாங்கள் சரியாக அறியாமல் இருத்தல். சூரத்து ரூம்ல 6-7வது வசனங்கள்ல வஅதல்லாஹி லா யுஹ்லிஃபுல்லாஹு வஅத, அல்லாஹ்வினுடைய வாக்குறுதி, அந்த வாக்குறுதி அல்லாஹு தஆலா ஒரு நாளும் மீற மாட்டாங்க, அதாவது கண்டிப்பாக நடக்கும். இப்படி சொல்லிட்டு வலாக்கின்ன அக்ஸரன் நாசி லா யஅலமூன், அதிகமான மனிதர்கள் அறிய மாட்டாங்க. அப்ப அந்த அறிதல் என்று சொல்றது அதிகமானவர்களால் அதை அடைஞ்சு கொள்ள இயலா என்று சொல்ற. அப்ப இந்த ஜென்ரலாக அறிதல் என்று சொல்றதையே முழுக்க இந்த வசனம் மறுக்கிறது. இப்போ ஒரு சாதாரண ஒரு கேள்வி வரையிலும் உலகத்தில் இந்த மருத்துவத்தை பற்றியோ அல்லது விவசாயத்தை பற்றியோ அதை பற்றி இதை பற்றி ஈமான் உள்ளவர்களும் சரி ஈமான் இல்லாதவர்களும் சரி எவ்வளோ தெரிந்து வைத்திருக்கிறார்கள். எத்தனையோ துறை சார்ந்த நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் ஸ்காலர்ஸ் நிறைய இருக்கிறாங்க தான். அதிகமானவர்கள் அறிய மாட்டார்கள் என்று சொல்கிற நேரத்தில் அங்கே என்ன மீனிங் அது? குர்ஆன் சொல்கிறது தொடர்ந்து யஅலமூன ஸாஹிரன் மினல் ஹயாத்தி துன்யா வஹும் அனில் ஆஹிரத்தி ஹும் காஃபிலூன். உண்மையிலே அவங்களுக்கு ஒரு நாலேஜ் இருக்கிறது, ஆனால் அந்த நாலேஜ் எதை பற்றி மட்டும்? அல் ஹயாத்து துன்யா, இந்த உலகத்தை பற்றி மட்டும்தான் அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கிறது. வாழ்வு என்று சொல்றது உலக வாழ்க்கையோடு மட்டும் சுருங்கினது அல்ல, உலக மறுமை ரெண்டையும் சேர்த்து. அதனால தான் இந்த கஃப்லாக்கு ஒரு மனுஷனை கொண்டு போய் சேர்க்கிறது இந்த உண்மையை சரியாக புரிஞ்சு கொள்ளாமல் இருக்கிறது. அப்படி இல்லாம முழு நாலேஜ் இருக்கிறது, இந்த உலகத்தை பற்றிய வெளிப்படையான அறிவை அவர்கள் தாராளமாக பெற்றிருப்பார்கள். ஆனா மறுமை பற்றிய அறிவையும் சேர்த்து பெறுதல் என்று சொல்றதுதான் அறிவு, அதுதான் உண்மையான அறிவு. அந்த அறிவு உங்களுக்கு கிடைக்கலையா, அப்ப கஃப்லா வரும். உங்களுக்கு எது முக்கியம் என்று சொல்றது விளங்காம போகும். அதாவது வாழ்வு என்று சொல்றது இந்த உலக வாழ்க்கை மட்டும்தான், மரணத்தோடு எல்லாம் முடிந்து விட்டது. இந்த உலகத்தில் இருக்கின்ற ஆகப்பெரிய சக்தி மனிதன் மட்டும்தான், மனிதனை தாண்டி வேற எதுவுமே இல்லை என்று சொல்கின்ற அந்த நாலேஜோட தான் ஒருத்தன் இருக்கிறான் என்று சொல்லி இருந்தா, அப்ப அவன் ப்ரையாரிட்டி என்ன? உலகத்தையும் மறுமையையும் முழுமையாக அறிந்தவனும் உலகத்தை மட்டும் அறிந்தவனுடைய ப்ரையாரிட்டி எங்க இருக்கு? கண்டிப்பாக இவன் ப்ரையாரிட்டி வேறு. அப்ப இந்த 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 அறிவீனம் என்று நாங்கள் சொல்றது, ஜஹல் என்று சொல்றது இந்த கஃப்லாக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காரணம். அது முதலாவது. ரெண்டாவது இஸ்திக்பார், அதாவது பெருமை, நாங்கள் ஏற்கனவே அதை சொன்னோம். மூன்றாவது காரணம், இந்த கஃப்லாவில் ஊறி போனாக்கள் எது முக்கியம் என்று தெரியாம வேற விஷயங்கள்ல பிஸியா இருக்கிறார்கள் இருக்கிறாங்களே, அல்லது உணர்வு பெறாமல் உலாய்க்க கல் அண்ணா, இந்த கால்நடைகள் போன்று தங்களுடைய ஆசைகள், இச்சைகள், தேவைகளுக்காக மட்டும் வாழுகின்றவர்கள் இருக்கிறார்களே, அல்லது எந்த விஷயத்திலிருந்து படிப்பினை பெறாமல் வாழுகின்றவர்கள் இருக்கிறார்களே, இந்த நாலு ஒரே மாதிரி ஒரே வேலையை செக்கு மாடு மாதிரி சுத்தி கொண்டு இருக்கின்றவர்கள் இருக்கிறார்களே, இந்த ஆக்களோடு கூட்டு சேர்வது இருக்கிறது, அதுவும் கஃப்லாவை கொண்டு வருவதற்கான ஒரு காரணம். என்றால் சாதாரணமாகவே இஸ்லாம் வலியுறுத்துகின்ற விஷயம் அல் மர்உ மஅமன் அஹப்பஹு. இப்போ ஒரு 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 மனுஷன் யாரை விரும்புகின்றான், யாரோடு இருக்கிறான், யாரோட பழகுகின்றான், மறுமையிலையும் அவர் அவரோடு தான் இருப்பார். நாங்க காஃபிலாக மாறுகின்றோமா இல்லையா என்று சொல்றது வந்து எங்களோட பழக்க வழக்கத்திலையும் இருக்கிறது. நாங்கள் கூட்டு சேருகின்றாக்கள் யார் என்பதும் அதை தீர்மானிக்கும். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து குர்ஆன் சொன்னது சூரத்து கஹ்ஃப்ல 28வது வசனம், வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி. காலையிலையும் மாலையிலையும் அல்லாஹு தாலாவை உங்களோட சேர்ந்து அழைக்கின்றவர்களோட நீங்க பொறுமையாக இருங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்ற ஒரு முக்கியமான ஒரு உபதேசமாகத்தான் அல்லாஹு தாலா இந்த விஷயத்தை சொல்றார். எல்லா சஹாபாக்களும் அல்லது எல்லா மனிதர்களும் ஒரே மெச்சூரிட்டியோடு இருக்க மாட்டாங்க. எல்லா மனிதர்களும் வந்து எங்களுக்கு மனசுக்கு நெருக்கமானவர்களாகத்தான் இருப்பார்கள் என்று சொல்வதற்கு இல்லை தானே. சிலர் வந்து எங்களுக்கு வந்து மனசுக்கு நெருக்கமானவர்களாக இருப்பாங்க, சிலர் வந்து கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்கும். அதானே மனுஷ வாழ்க்கையோட யதார்த்தம், அது அதான் நிஜம். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னேன்னா, உங்களோட சேர்ந்து இந்த இதே பணியில் இருக்கிறாக்கள் இருப்பாங்களே, அதில் உங்களை இரிட்டேட் பண்ணுறாக்களும் இருப்பாங்க. வஸ்பிர் நஃப்ஸ், அவங்களோட பொறுமையாக. ஆனால் அவங்களும் வந்து இந்த விஷயத்தை இந்த பணியில் எங்களோட இருக்கிறாங்க என்று சொன்னால் அவங்களும் அல்லாஹ்வை திருப்திப்படுத்துறதை தான் நோக்கமாக கொண்டிருக்கணும். யுரீதுன வஜ்ஹ, நீ எப்படி அல்லாஹ்வை திருப்திப்படுத்துகிற நோக்கத்தில் வந்திருக்கிற, அவனும் அல்லாஹ்வை திருப்திப்படுத்துகிற நோக்கத்தில் வந்திருக்கிறான். அதனால எனக்கு டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக வேண்டி அவனை நீ வரவானம்னு சொல்லல, பொறுமையாரி, அவங்களோட பொறுமையாக இருக்கணும். அடுத்து சொல்கிறேன்டா, வலா தஅது ஐனாக அன், நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஆக்களோட மட்டும் அவங்கள மட்டும் கவனிக்கிற மாதிரி இருந்துருவான், உங்களோட பார்வை அவங்கள தாண்டி போய்த்திரப்படாது, அவங்கள் மீதும் உங்களோட பார்வை விழுணும் என்று ரசூல்லா பார்த்து சொன்னார். அடுத்து சொன்னேன்டா, நீங்க இப்படி ஏன் செய்யக்கூடாது என்று சொல்ற நேரத்தில் துரீது ஜீனத்தல் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையோட அழகுகள் இருக்கின்றனவே, அதை எதிர்பார்த்து அவங்க வானம் இவங்க மட்டும் தேவைன்னு சொல்லி நீங்க முடிவெடுக்க வானம். எப்படி சொல்லிட்டு அடுத்து சொல்றானா, வலா துதி மன் அக்ஃபல்னா கல்பஹு வத்தபஅ ஹவாஹு வகான அம்ருஹு ஃபுர்தா. சிலர் வந்து உங்களோட மனசை இந்த விஷயத்துல கஃப்லாவுக்கு உட்படுத்திடுவாங்க. எது ப்ரையாரிட்டி என்று சொல்றதை உங்களோட மனசிலிருந்து அவங்க மாத்திருவாங்க. அப்படியான ஆக்களோட கருத்துக்கு நீங்க அந்த கருத்தை கேட்க வாணும், அதுக்கு நீங்க லிசன் பண்ண வாணும். அதுக்கு லிசன் பண்ணி இந்த உலக வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு இவங்களை வேண்டாம் என்று நீங்க சொல்ல வாணும். இந்த கஃப்லாவுக்கு உட்பட்ட ஆக்கள் அவங்க எப்பவும் தங்களோட மனோ இச்சையை தான் பின்பற்றுவார்கள். அவங்களோட அட்வைஸுகள், அவங்களோட வேலைகள் கண்டிப்பாக பிரயோசனமற்றது. எனவே இந்த ஆக்களுக்கு இவங்களுக்கு லிசன் பண்றதிலிருந்து நீங்க கவனமாகிறீங்க என்று ரசூல்லா பார்த்து சொன்னாங்க. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் குர்ஆன் சொன்ன அட்வைஸ் என்னன்னா, இந்த கஃப்லாவுக்குட்பட்ட ஆக்களோட அவங்களுக்கு நீங்க லிசன் பண்றதே டேஞ்சர். இப்போ அவங்களோட கூட்டு சேர்ந்திருந்தா நாங்களும் காலப்போக்கில் அப்படித்தான் மாறிடுவோம். ரசூலுல்லாவுக்கு ஒரு எச்சரிக்கையாகத்தான் குர்ஆன் இந்த விஷயத்தை சொல்கிறது. இப்போ ரசூலுல்லாவை பொறுத்த வரையிலேயே அப்படி ஒரு அபாயம் இருக்கிறது என்று சொல்லியிருந்தா எங்களை பொறுத்த வரையில கண்டிப்பாக பல மடங்கு அந்த அபாயம் இருக்க முடியும். இது மூன்றாவது காரணம். நாலாவது காரணம் அல்லஹு, இந்த என்டர்டெயின்மெண்ட். சும்மா சாதாரணமாக சிம்பிளாக இப்போ இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து எங்கட பல விஷயங்களில் எங்கட கவனத்தை வந்து வேறொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகுது தானே. ஸ்க்ரோல் பண்ணுறதுல நாங்கள் எவ்வளோ நேரம் டைம் போகுது யாராவது கணக்கிட்டு பார்த்துக்கிறீங்க? 24 மணி நேரத்தில் ஒரு நாளில் வந்து இவ்வளோ நேரம் ஸ்க்ரோல் பண்ணுறோம். சில டைமுக்கு வந்து ஏன் பண்ணுறோம்ன்றதே தெரியாமல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த என்டர்டெயின்மெண்ட் என்று சொல்கிறது வந்து எங்களோட ப்ரையாரிட்டியை மாற்றும். அது வந்து கொஞ்ச நாளில் மனசை கொல்லும். எதிலிருந்தும் நாங்கள் உணர்வு பெற மாட்டோம், எதிலிருந்தும் படிப்பினை பெற மாட்டோம். அதனால் வந்த பாதிப்புகள் சம்பந்தமாக எத்தனையோ சம்பவங்களை கேள்விப்படுவோம் சில டைம். அதுவும் அதே ஃபோன்லேயே வரும். ஆனாலும் அந்த லெசன் லேர்ன் பண்ண மாட்டோம். அப்போ இந்த என்டர்டெயின்மெண்ட் அதுவும் வந்து உண்மையிலே எங்களுக்கு கஃப்லாவை கொண்டு வந்து சேர்க்கிற இன்னொரு முக்கியமான காரணம். அது சம்மந்தமாக குர்ஆன் வசனங்கள் இருக்கிறது, நான் அதை ஸ்கிப் பண்ணிட்டு போகிறேன். அடுத்தது ஷைத்தான். ஷைத்தான் வந்து முழுக்கவுமே மனிதனை வழிகெடுத்தல் என்று சொல்றது தானே அவன் சேலஞ்சு. மனிதனை வழிகெடுக்கிறதுக்கு என்னென்ன வாயில்கள் எல்லாம் கிடைக்குமோ அதையெல்லாம் பயன்படுத்துவோம். நாங்கள் சொன்ன மாதிரி கஃப்லா தானே ஒரு மனிதன் இந்த நெறி பிறழ்வதற்கான முதலாவது இடம். அப்போ அந்த இடத்தை ஷைத்தான் பயன்படுத்த முடிவானா? கண்டிப்பாக மேக்சிமம் பயன்படுத்துவான். ஏன்னா அங்கே அடித்தா அது எங்கே போய் நிற்கும்ன்றது தெரியும். இப்போ கண்டிப்பாக அந்த இடத்த ஷைத்தான் பயன்படுத்த தான் போகிறான். ஆறாவது கடைசி காரணம், இப்போ எங்களோட பாசையில் சொன்ன உண்மையிலே ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கிறது, சேஞ்ச் ஆகிறதுக்கு விருப்பம் இல்லை. இதுவும் இந்த கஃப்லாவுக்கான மிக முக்கியமான காரணங்கள் உண்டு. நாங்கள் ஒரு இடத்துல சிக்கி இருக்கிறோம். கம்ஃபர்ட் ஜோன் என்று சொல்கிறது வந்து சிந்தனையிலேயும் கம்ஃபர்ட் ஜோன் இருக்கு. சில சிந்தனைகள் ஆக்கள் வச்சுட்டு இருக்கிறது வந்து அவங்களுக்கு கம்ஃபர்ட். அதை விட்டு வெளியில் போனால் அவருக்கு டிஸ்டர்ப், அவருக்கு கஷ்டம். பதவிகளில் எல்லா விஷயத்துலையும் கம்ஃபர்ட் ஜோன் இருக்குது. பழக்க வழக்கங்களில் எல்லாத்துலேயும் இருக்குது. மாற விருப்பம் இல்லை, மாற்றுறதுக்கு விருப்பம் இல்லை. மாற்றினா அவரோட கம்ஃபர்ட் போயிடும். இந்த பிரச்சனையும் எங்களுக்கு எது முக்கியம் என்பதை தீர்மானிக்கிறதுக்கு தடையாகிறீங்க. ஒரு விஷயத்திலிருந்து உணர்வு பெறுவதற்கு தடையாகிறீங்க. ஒரு விஷயத்திலிருந்து படிப்பினை பெறுவதற்கு தடையாகிறீங்க. இன்றைக்கு மனித சமூகத்தையே பிடிச்சிருக்கிற மிகப்பெரிய முசீபத்துகளில் ஒன்றுதான். அப்போ இந்த 6 காரணம் நான் தீர்வுகளை பற்றி சொல்லலை. எப்படி கஃப்லாலிருந்து வெளியில் வர இந்த காரணங்கள் எல்லாத்தையும் அடுத்து மறுபக்கம் மாற்றி அமைச்சு அதுதான் சொல்யூஷன். அப்போ எனவே அதை தனியாக பேசணுமென்ற அவசியம் உண்டு இல்லைன்னு நினைக்கிறேன்.